அதே மாதிரி இப்போ உனக்கு வந்துட்டு உன்னோட ஃபர்ஸ்ட் மூவி என்ட்ரி வந்து சிவகார்த்திகேயனோட ப்ரொடக்ஷன்ல வந்து நடந்திருக்கு. அது எவ்வளோ ஹாப்பியா இருக்கு. அண்ட் அதே மாதிரி நீ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சேனல்ல, பெரிய சேனல்ல விஜய் ஆயாச்சு. அந்த ஷோக்கு அவரே ஆசைப்பட்டு உனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது எப்படி இருந்தது?
அதான் அது ஒரு மாதிரி சொல்ல முடியாதுல்ல, நம்ம கனவுல நினைக்கிறது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அதுதான் இது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவங்களோட ப்ரொடக்ஷனில் நம்ம ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ அப்போ நிறைய தடவை நான் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிது அண்ட் பேசுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய கிடச்சிது. ஒரு மாதிரி ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு மனுஷன் நேரில் பேசும்பொழுது அது இன்னும் பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு நமக்குள்ள. அவர் சொன்னார், தம்பி நீ வேணா பாருங்க ப்ரோ, ஸ்க்ரீனில் மொதல் தடவை பார்க்கும்போது பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் ப்ரோ, நம்மளை பார்த்து கத்தும் போது ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி ஒன்று கிடைக்கும், அதை அப்படியே உள்ளே வச்சுக்கோங்க, அதுதான் நம்ம அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னாங்க. படத்துக்கு போய் உட்காந்தோம், எல்லாருமே தான் தேட்டரில் உட்காந்துருக்கோம். அவங்க கத்தும் போது நானும் அவங்கள பார்க்குறேன், அவர் என்னை பார்த்தாப்புல, அதை அப்படியே வச்சுக்கோ, அதுதான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னாங்க. ஸோ அது இன்ன வரைக்குமே ஞாபகம் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ நம்ம சன் மியூசிக் போகிறதுக்கு முன்னாடி இவனுங்க எல்லாம் போஸ்டர்ஸ்லாம் அது இதுலாம் போட்டாங்க. ஸோ சன் மியூசிக்லேயே daily live 9 to 10 live. So இவங்க அவங்களா பார்த்தாங்களா அவராக பார்த்தாரா இல்லையான்றது எனக்கு தெரியல. என்கிட்ட பேசும்போது நான் காலிலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், எப்போ தான் நீ வந்து நீ என்ன தான் பண்ண போகிறேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாங்க. அண்ட் பேசுகிறதுக்குமே அவங்களா தான் கால் பண்ணாங்க. கால் பண்ணி விக்கிக்கு கால் பண்ணி, பிரதர் நீங்கள் எப்படி பேசுனீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி அப்படின்னு. சரி ஓகே நானும் பேசலாமா, நானும் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களா தான்.
அவர்தான் அந்த காலர்ன்றது உங்களுக்கு தெரியாது ஃபர்ஸ்ட், நிஜமாவே தெரியாது.
ஃபஸ்ட்டு தெரியாது, பேசும் பொழுது தான் அவர் வந்து எனக்கு ஒரு டவுட்னோடனே வாய்ஸ் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அண்ணே அப்படின்னு அப்போ தான் ஆரம்பித்தேன். வேற ஒரு ஃபீல், நம்ம பார்த்து இந்த மாதிரி வரணும்னு நினச்ச ஒரு மனுஷன் நமக்கு கால் பண்ணி நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும் போது அது வேற ஒரு ஃபீல் தான் கம்ப்ளீட்டாக. ஸோ இது என்ன பண்ணும், நம்மளை அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஈஸியாக எடுத்துகிட்டு போகும்.
இந்த மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துருப்பாங்க, ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க த்ரூ அவுட் the travel.
ம்
சில பேருக்கு வந்துட்டு ஒரு thank பண்ணணும், இவங்களெல்லாம் என்னால் மறக்க முடியாது, பெரிய லிஸ்ட் இருக்கும்.
ம்
பட் கட் ஷார்ட் பண்ணி ஒரு சில பேர்னா யார் யார்?
கட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா அண்ணன் ஃபஸ்ட்டு, உடன் பிறந்தார் கதிர். ஏன்னா நான் இங்கே வந்து கொஞ்ச நாள் நிறைய நாள் கஷ்டப்படும் போது எந்த நம்பிக்கையுமே இல்லாமல் ஒரு ஒருத்தரையும் எனக்கு காசு அமுச்சு விட்டுட்டே இருந்தாப்புல. இவன் சும்மா தான் சுற்றிட்டு இருக்கான் அப்படின்றது தெரியும். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அவன் சும்மா சுற்றிட்டு இருக்கான், அவனுக்கு காசு அமுச்சிட்டு இருக்கீங்க, அவன் தண்டமாக சுற்றிட்டு இருக்கு, கடைசியில் ஒன்றுமே பண்ண முடியலன்னு இங்கே வந்து நிற்க போறான்னு. அப்பயுமே ஏதோ ஒரு நம்பிக்கை அப்பாவுக்கும் அண்ணனுக்கும், சரி பரவாயில்ல அவனுக்கு காசு போட்டு விடுங்க, அவன் சாப்பிட்றதுக்கு காசு வேணும், இப்படி போட்டு விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது நன்றி இங்கே இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும். ஸோ அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அந்த டோட்டல் பிளாக் ஷிப்போட டீம் எல்லாருக்குமே.
ஸோ படத்தை பற்றிலாம் நிறையா பேசியாச்சு. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜால வந்துட்டு நீங்கள் செம்மையாக நடிச்சிட்டீங்க, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ, அதை வேற ஞாபகப்படுத்தாதீங்க தம்பி, மனசு நலமா இருக்கு.
ஓகே, அடுத்தது.
இப்போ வரைக்கும் சொல்றேன், அந்த கதவை எப்படி திறந்துட்டு இருந்தேன்னு எனக்கே தெரியாது. நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, யூகே அண்ணன் தான் நெஞ்சம் உண்டு நேர்மை ஓடு ராஜாவோட கேமராமேன், ஓகேவா? இது வந்து நான் பர்சனலாக பாதிக்கப்பட்ட.